2024ஆம் ஆண்டின் கல்வி பொது தராதர பத்திர உயர்தர பரீட்சையினுடைய பெறுபேறுகள் நேற்றைய நாள் ஏப்ரல் 26ஆம் தேதி வெளியிடப்பட்டிருக்கின்றன. பெறுபேறுகளை பொறுத்தளவிலே 3,29,704 பரீட்சார்த்திகள் பரீட்சைக்காக விண்ணப்பித்திருந்த போதும் அவற்றிலே 2,74,361 பரீட்சார்த்திகள் தோற்றியிருக்கிறார்கள். அவர்கள் பரீட்சைக்கு விண்ணப்பித்தவர்களிலே 83% பரீட்சைக்கு தோற்றியிருக்கிறார்கள். இந்த வருடம் 24ஆம் ஆண்டிலே உயர்தர பரீட்சை முடிவுகளின் அடிப்படையிலே பல்கலைக்கழக அனுமதி பெற்ற மாணவர்கள் 64.73 சதவீதமானவர்கள். இவர்கள் 2,74,361 பரீட்சார்த்திகளில் 1,77,588 பரீட்சார்த்திகள் பல்கலைக்கழகத்துக்கான அடிப்படை தகுதியை பெற்றிருக்கிறார்கள். பல்கலைக்கழகத்துக்கான தகமை பெற்ற பாடசாலை பரீட்சார்த்திகளுடைய சதவீதம் 67.32 வீதமாக காணப்படுகிறது. பரீட்சைக்கு தோற்றிய பரீட்சார்த்திகளிலே 3A சித்திகளை பெற்றவர்களுடைய சதவீதத்தை நோக்குகிற பொழுது அது கிட்டத்தட்ட 3.45 சதவீதமாக இருக்கிறது. அது மொத்தமாக பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களில் 9,458 பரீட்சார்த்திகள் 3A சித்தியை பெற்றிருக்கிறார்கள். அதே வேளையிலே 3 பாடங்களிலும் உயர்தர பரீட்சையிலே சித்தி எய்த தவறியவர்களுடைய சதவீதம் 10.66 வீதமாக இருக்கிறதும் நாம் கவனத்தில் கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. பரீட்சைக்கு தோற்றிய மொத்த மாணவர்களிலே 29,244 பரீட்சார்த்திகள் 3 பாடங்களிலும் சித்தியை தவறியிருக்கிறார்கள் என்பது கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையிலே 456 பரீட்சார்த்திகளுடைய பெறுபேறுகள் நாம் இடைநிறுத்தி இருக்கிறோம். இந்த பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு தோற்றிய சந்தர்ப்பங்களிலே இடம்பெற்றதான நேர்மையான செயல்கள், முறைகேடுகள், சந்தேகத்துக்கு இடமான விடையளிப்புகள் போன்ற விடயங்களை கவனத்தில் கொண்டு அவர்களுக்குரிய பெறுபேறுகள் இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றன. அது தொடர்பான விசாரணைகள் வெகு விரைவிலே நிறைவு செய்யப்பட்டதன் பின்னர் அவர்களுக்குரிய இறுதி பெறுபேறுகள் வெளியிடப்படுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. தனிப்பட்ட பரீட்சார்த்திகள் நிகழ்நிலையிலே விண்ணப்பிப்பதன் மூலம் அவர்களுக்கான பரீட்சை சான்றிதழ்களை பெற்றுக் கொள்ளலாம். விரைவு தபால் மூலமாக அவர்களுடைய வீடுகளுக்கே இந்த பரீட்சை சான்றிதழ்கள், பெறுபேற்று சான்றிதழ்கள் வந்து கிடைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. எந்த ஒரு பரீட்சார்த்தியும் தனக்கு அவசரமாக பரீட்சை பெறுபேற்று சான்றிதழ் தேவை என கருதினால் நாளைய தினம் முதல் பரீட்சை திணைக்களத்தின் நிகழ்நிலை முறைமையில் பிரவேசிப்பதன் மூலமாக அவர்கள் விண்ணப்பித்துக் கொள்ள முடியும். அதன் மூலம் விரைவு தபால் மூலமாக அவர்களுக்கான சான்றிதழ்கள் அவர்களுக்கு கிடைக்கப்பெறும். நேரடியாக சான்றிதழ்களை பெற்றுக் கொள்வதாக இருந்தால் நாளைய தினம் ஏப்ரல் 28ஆம் தேதி முதல் பரீட்சை திணைக்களத்திற்கு நேரடியாக வருகை தந்து ஒரு நாள் சேவையிலே விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதன் மூலமாக அவர்களுக்கான சான்றிதழ்களை பெற்றுக் கொள்வதற்கான வாய்ப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அத்தோடு நாளைய தினம் ஏப்ரல் 28ஆம் தேதி முதல் பாடசாலைகள் தமக்குரிய பெறுபேற்று அட்டவணைகளையும் வலய ரீதியான மாகாண ரீதியான பெறுபேற்று அட்டவணைகளை அந்தந்த வலயங்கள் மாகாணங்களும் நாளைய தினம் முதல் நிகழ்நிலையிலே அவர்களுக்காக வழங்கப்பட்டிருக்கின்ற பயனர் பெயர், கடவுச்சொல் ஆகியவற்றை பயன்படுத்தி தமக்குரிய பெறுபேறுகளை தரவிறக்கம் செய்து கொள்வதற்கான வாய்ப்புகள் செய்யப்பட்டிருக்கின்றன.